மீண்டும் இறைஞான அமைப்பில் வந்து உங்களை சந்திக்கிறேன். bodhidharmar யார்? இந்த கருத்து, இவரை பற்றிய கருத்து பல வாக்கில் இருக்குது. இந்த bodhidharmar யார்? காஞ்சிபுரத்தை சேர்ந்த மனிதர் அவர். வருஷ நாட்டுடைய அரசனுடைய பையன் அவர். புத்தர் இறந்து அறநூறு ஆண்டுகளுக்கு அப்புறம் ஒரு புத்த பிக்கினினால் ஞானமிட்டு இங்கே உள்ளூர் மாடு விலை போகாதுங்கிற மாதிரி இந்தியாவில் அந்தளவுக்கு எடுபடலை புத்த மதம். அதனால் சைனா ஜப்பானில் போய் அங்கே போய் ஒட்டுமொத்த அந்த நாட்டையும் ரெண்டு நாட்டையும் திருப்பி போட வச்சவர் bodhidharmar. அதுக்கு முதல்ல கன்ஃபியூசஸ்ன்னு சொல்லி ஒருத்தர் இருந்திருக்கார். அவர் எனக்கு என்னமோ கன்ஃபியூசஸ்ன்னு தெரியலை, அவர் கன்ஃபியூஸ் ஆனவரான்னு நினைக்கிறேன் அவரை. காரணம், சமுதாயம் மேற்கோள்லையே பார்த்துட்ருக்காரு. அந்த இடத்துல வறட்சியாகவே இருக்கு அவங்களுக்கு, ஏதோ ஒன்று நிறைவடையாமே இருக்குது அவங்க வாழ்க்கையில் பார்த்து அந்த ஜப்பான்லேயும் சைனாவிலையும். ஒரு bodhidharmar போனவுடனே மொத்தம் வறண்ட பூமி எப்படி ஒரு மழை பெஞ்சோன்னா செழிப்பமாகுமா, அந்த மாதிரி இவருடைய ஞானம் தெளி தெளித்த உடனே எல்லாமே உள்ளே வாங்கிடுச்சு. அந்தளவுக்கு அது ஒட்டுமொத்தம் ரெண்டு நாட்டையும் திருப்பி போட்டது bodhidharmaரோட ஒவ்வொரு வார்த்தையும். ஒரு வார்த்தை அவரை சுற்றி சொல்லுவாங்க bodhidharmar பற்றி. இன்னொரு புத்தர் தான் அவர். புத்தர் செய்யாத வேலையெல்லாம் bodhidharmar தான் செஞ்சார். ஏன்னா புத்தர் காலத்தில் கூட புத்தர் அதிகமாக வெளிப்பாடாகலை. bodhidharmar தான் புத்தரை வெளியில் கொண்டு வந்தார். அதனால் அவர் இன்னொரு புத்தர்னே சொல்லுவாங்க. புத்தர் ஒரு இவர் தமிழங்கிறதான் நமக்கு ஒரு பெரிய ஆச்சரியம். இன்றைக்கி சைனாலையும் ஜப்பான்லேயும் போனீங்கன்னா எந்திரிச்சு நின்று கையெடுத்து கும்புறது நம்மளுடைய தமிழ்நாட்டு கலாச்சாரமாக தான் இருக்கும். அவங்க வணங்குறது, விருந்தோம்பல் பண்ணுறது, ஒன்று ரெண்டு விஷயங்கள் வேணால் உணவுல மாற்றமாக இருக்கலாம், அதை சாப்பிட்றாங்க இதை சாப்பிட்றாங்க. அதை தவிர்த்துட்டு பார்த்திங்கன்னா மொத்த கலாச்சாரமும் தமிழ்நாடு. இன்றைக்கி குன்ஃபுவாக இருக்கட்டும், என்னென்னமோ கலையெல்லாம் இருக்குது. அது பூரா ஆதாரம் பார்த்திங்கன்னா நம்மளுடைய தமிழ்நாட்டு கலாச்சாரமாக தான் இருக்கும். இந்தியா கலாச்சாரம் நான் சொல்ல வரல, தமிழ்நாட்டு கலாச்சாரமாக தான் இருக்கும். இதை பூரா அவர் கொண்டு போய் சேர்த்தது பூராமே சைனாவுக்கு ஜப்பானுக்கு அடுத்து அவருடைய பங்களிப்பு அதிகம் பார்த்தோம். இதில் வந்து நம்மளுடைய மல்யுத்தம், சிலம்பு எல்லாமே இதோடைய சாரம் தான் அங்கே கொஞ்சம் கொஞ்சம் மாறும். ஏன்னா ஒரே மாதிரியெல்லாம் போகிறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஏன்னா மாஸ்டர் அங்கே ஒருத்தர் மாறுமோ அவர் எக்ஸ்ட்ரா சேர்க்குறாங்க. தற்காப்பு கலைன்னு சொல்லி இன்றைக்கி பார்த்தீங்கன்னா கராத்தே அது இதுன்னு சொல்லி எல்லாத்தையும் அடிக்கிறதுக்கு மாதிரி இன்றைக்கி கூட யூடியூப்பில் நீங்கள் சின்னது பார்க்கலாம், உங்களை பாதுகாப்பது எப்படின்னு சொல்லி தனியாக எடுத்துகிட்டு இருக்காங்க. இந்த bodhidharmar இந்த வேலையெல்லாம் பார்க்கல. இவ்வளோ கருணையானவங்கெல்லாம் இந்த வேலையெல்லாம் பார்க்க மாட்டாங்க. அப்போ எதுக்காண்டி இதை கற்றுக் கொடுத்தானா, நீ எந்த நிலைப்பாடில் இருக்க, உன்னுடைய அந்த அழுத்தத்தை வெளியில் கொண்டு வரதுக்கான ஒரு பயிற்சியாக தான் இந்த கலையை கொண்டு வந்திருக்காங்களே தவிர அடுத்தவங்களை அடிக்கிறக்காண்டி சிலம்பாட்டம் விளையாடுறது, இந்த புருஷ் செயினை சுற்றுற மாதிரியெல்லாம் வைக்கிறது, அடுத்தவங்களை அடிக்கிறதுக்கு வச்சு என்ன, அதுக்கு எதுக்கு அந்த கலை? புருஷுலேயே எதுவுமே அவரே ஒரு வார்த்தை சொல்லுவார் பார்த்துங்க, இது வந்து யாரையும் அழிக்கிறதுக்கான கலை கிடையாது அப்படிம்பார். தற்காப்பு தான் சொல்லியிருக்காரே தவிர அழிப்பு கலை கிடையாது. வார்த்தையிலே ரொம்ப இருக்கும். தற்கா தன்னை காத்துக்கிற கலை தானே தவிர அடுத்தவனை அழித்து கொள்கிற கலை கிடையாது. கியூங்கிற அரசன் தான் அவனை இவரை வரவேற்று அவருக்கு நல்ல மரியாதை கொடுத்தார். அப்படி bodhidharmar வரும்போது ஒரு வேலை பார்த்துருந்தார். ஒரு காலில் ஒரு செருப்பும் இன்னொரு காலில் உள்ள செருப்பை தலையில் வச்சு கட்டிட்டு வந்தார். ஒரு பேரரசன் கொஞ்சம் யோசிக்கிறான், ஒரு மரியாதைக்குரிய ஒரு மனிதரை இப்படி நாம் ஒரு பைத்தியக்காரன் மாதிரி வர்றாரு, இவர் எப்படி நான் வணங்கி வரவேற்கிறது அப்படின்னு நினச்சி யோசிச்சு, ஆனால் வேறு வழி இல்லை, வரவேற்று தான் ஆகணும்னு சொல்லி கூட்டிகிட்டு போய் கடைசியில் கேட்குறாரு, நீங்கள் வந்தது கரெக்டு, ஆனால் அந்த செயல் சரியில்லையே அப்படிங்கிறார். என்ன செயல் அப்படிங்கிற, இந்த ஒரு காலில் ஒரு செருப்பும் தலையில் ஒரு செருப்பும் கட்டிட்டு வர்றது ஒரு பிடித்தம் இல்லை. ஏன்னா ஒரு மாதிரி சாய்ச்ச சாய்ச்ச நடந்து வந்துட்டுருக்கு, அதை பார்த்துட்டு ஒரு பிடிக்காமல் இருக்கு அந்த அரசனுக்கு. அப்போ தான் அவர் கேட்குறாரு, எனக்கு அப்பப்போ தலக்கணம் அதிகமாக வந்துடும், அப்பப்போ கழட்டி அடிக்க முடியாது, அதுக்காண்டி செருப்பு தலையிலே கட்டிட்டு வந்துட்டேன் அப்படின்னு ஆரம்பித்தோம். இவ்வளோ பெரிய ஞானம் கிடைச்ச bodhidharmaருக்கே இந்த நிலைமை இருக்குன்னா தலக்கணம் வரும் அப்படின்னு நினைக்கிறாருன்னா நம்ம நிலை என்ன மாதிரி இருக்கும்? அப்போ நம்மளுடைய அகங்காரம் எங்கெல்லாம் வெளிப்பாடாகும்? ஒரு மனிதன் பிறந்தது எதுக்குங்கிறத சொல்ல வந்தது தான் புத்தர். புத்தருக்கு அப்புறம் சரியாக எடுபடலைங்கும் போது bodhidharmar இந்த பிரபஞ்சம் படைச்சு தான் bodhidharmar மூலமாக நமக்கு கிடைக்க வச்சுச்சு. இன்றைக்கி அவர் சைனாவில் சொன்னது, ஜப்பானில் சொன்னது, கடைசியில் இங்கிலீ ஆங்கிலமாக மொழிபெயர்த்துட்டு அதை நம்ம தமிழில் படிக்க வேண்டியது. ஒரு பச்சை தமிழன் கண்டுபிடிச்ச ஒரு விஷயத்த எவ்வளோ தூரம் போய் பா போயிட்டு திரும்ப வேண்டியது இருப்பாங்க. ஒன்று சொன்னால் ஆச்சரியப்படுவீங்க. இன்னொரு விஷயம், bodhidharmar சொன்ன வார்த்தைகள் பூரா இப்போ இங்கிலீஷில் சைனாலேருந்து ஜப்பான்லேருந்து இங்கிலீஷ் மாதிரி இங்கிலீஷ்லேருந்து தமிழில் மொழிபெயர்க்கிற புத்தகம்லாம் வர ஆரம்பிச்சிருச்சு. ஆனால் சொன்ன ஆச்சரியம், இந்த உலகத்தில் யார் என்ன புரியிறாங்களோ புரியாதோ தெரியாது எனக்கு. ஆனால் அந்த தமிழில் வாசிக்கும் போது கண்டிப்பாக நம்மளுடைய பச்சை தமிழனுங்கனால நமக்கு ஈஸியாக புரியும் அந்த ஞானங்கிறது. தமிழனுடைய ஆழம் தான் அதில் இருக்கும். அதனால் நம்ம பெருமைப்பட வேண்டிய விஷயம் bodhidharmar ஒரு தமிழன் அப்படிங்கிறது. கையில் பார்த்திங்கன்னா ஒரு பெரிய கட்டையோட தான் அலைவார்னு சொல்லுவாங்க. சின்ன சின்ன படங்களில் கூட சில சிலதை கொண்டு வராங்க இல்லைன்னு சொல்லலாம். ஆனால் முழுக்க முழுக்க அது கிடையாது. மொத்தம் அதில் உள்ள கருத்துக்கள் தொண்ணூறு சதவீதம் கிடையாது. ஆனால் தனியாக bodhidharmar தனியாக வச்சு பார்த்தோம்னா ஏகப்பட்ட விஷயங்களை நீங்கள் பார்க்கலாம். கட்டையோடு ஏன் திரியிறார் அப்படின்னு கேட்டால், தவத்தில் இருக்கும்போது யாராவது தவறு பண்ணாங்கன்னா கண்ணை மூடி தான் தவம் பண்ணிகிட்டு இருக்காங்க, தியானம் பண்ணிகிட்டு இருக்காங்க அப்படின்னா இங்கேருந்து கட்டையில் அடிக்கிறது. இது ஏன் கட்டையில் அடிக்கணும்? குருநாதர் அவ்வளோ கருணை இல்லாதவரான்னு கேட்டாங்க. மிக கருணையானவன் பார்த்தோம். எங்கேயாவது இங்கே தவம் தியானம் பண்ணும் போதே பார்த்திங்கன்னா எங்கேயாவது ட்ராவல் ஆகிட்டே இருப்பாங்க மனசில் வந்து அதிரடி வைத்தியம். இதுக்கு பேர் சட்டோரின்னு சொல்லுவாங்க. சைனீஸில் பார்த்திங்கன்னா, ஜப்பான்லேயும் சைனீஸ்லேயும் சட்டோரிங்குவாங்க. திடீர்னு ஒரு அதிர்ச்சி வைத்தியம் கொடுத்தோம்னா மைண்டு டக்குன்னு அங்கே வந்து நிற்குது. இந்த ஞானத்தை வந்து கொண்டு போய் சேர்க்கணுங்கிறது தான் அவருடைய மொத்த கான்செப்ட். ஏன்னா புத்தனை வந்து விட்டுருந்தா அப்படியே புத்தனோட அழிஞ்சிருக்கும் மொத்தம். இன்றைக்கி புத்த மதம் உலகம் பூரா இருக்குது, அமெரிக்கா வரைக்கும் போயிருக்கு அப்படின்னா bodhidharma தான் ஆதாரம். அந்த மனிதர் மட்டும் இல்லாட்டி புத்தத்தை வெளியிலே கொண்டு வந்திருக்க முடியாது.
அவர் தான் முழுக்க முழுக்க ஆதாரமாக இருக்கிறார். பார்த்து அவருடைய முழு இது முழு கான்செப்ட் என்னன்னு கேட்டிங்கன்னா விழிப்புணர்வு தான். பார்த்துங்க எப்பயுமே அவேர்னஸாக இருந்துக்கிட்டே இருக்கணும். ஒரு தடவை பார்த்தா அவர் இன்னொரு தவம் பண்ணுறாரு, சரியான ஆள் கிடைக்கல சைனாவில். அதுக்காண்டி பார்த்தீங்கன்னா ஒரு செவத்தை பார்த்துட்டே தவம் பண்ணுறாரு. ஒரு ஏழு ஆண்டுகள்லேருந்து ஒம்பது ஆண்டுகள் தவம் பண்ணிக்கிட்டே இருக்கிறார் செவத்தை பார்த்து. இன்னொரு வார்த்தை bodhidharmaருக்கு ஒரு பேர் இருக்குது, சுவர் பார்க்கும் புத்தர் அப்படின்னு பேர் வாங்கிட்டார். சுவரே பார்த்துட்டே இருப்பார். எல்லோரும் பின்னால் வந்து கேட்குறாங்க, ஏன் போதி இந்த மாதிரி செவத்தையே பார்த்து தவம் பண்ணிக்கிட்டே இருக்கிறீங்க, திரும்பக்கூடாதா அப்படின்னு. எனக்கு சரியான ஆள் கிடைக்கிற வரைக்கும் நான் திரும்ப மாட்டேன்னாரு. பார்த்து எப்போ தான் கிடப்பான், கிடைக்கும் போது நான் திரும்புவேனார். கடைசியில் ஒருத்தன் வந்திருந்தான், கையை வெட்டி போட்டான். பார்த்தா bodhidharmar முன்னுக்கு அந்த செவத்துக்கும் அவருக்கும் முன்னுக்க கையை வெட்டி போட்டான். இப்போ என் கையை வெட்டிட்டேன், அடுத்து என் தலை வரும்னு நான். அப்போ தான் என் பிள்ளை வந்துடுச்சுன்னு சொல்லி திரும்பினாராம். மொத்தம் இதான் என் பிள்ளை, இவன் மூலமாக தான் நான் கற்றுக் கொடுப்பேன். இதில் ஒரு கான்செப்ட் கேட்கலாம், நீங்கள் திருப்பி கேட்கலாம். கையை வெட்டி போட்டு தலையை வெட்டினதுக்கப்புறம் என்ன கேட்டு என்ன அடைய போகிறான்னு கூட கேட்கலாம். கையை வெட்டி போகிறதுங்கிறது செயல், தலையை வெட்டி போகிறதுங்கிறது அகங்காரம். மொத்தம் இது ரெண்டையும் வெட்டி போட்டாவே எப்படி ஞானம் கேட்பாங்க? வார்த்தைகள்லாம் மருவி மருவி மாறி மாறி நமக்கு வந்து சேர்ந்தது. பார்த்தோம் கண்ணப்ப நாயனார் கூட நீங்கள் சொல்லலாம். கண்ணப்ப நாயனாரில் சிவன் சிவலிங்கம் இருக்கும். சிவலிங்கம்ல இருக்க பார்த்தீங்கன்னா கண்ணை தூக்கி கண் கண்ணை எடுத்து அம்புல எடுத்து சிவன் கண்ணிலேருந்து ரத்தம் வடியுது, அதில் நான் வைக்கிறேங்கிறார். இதை காலில் தூக்கி அங்கே வைக்கிறார். பார்த்து நீங்கள் கவனிச்சிங்கன்னா தெரியும், இடதுல இருக்கிறது அகரம்னு சொல்லுவாங்க, இது உகரம் மகரம். இவர் கண்ணை நோண்டுறது அகரத்தை தான் நோண்டுவார். பார்த்து காலுங்கிறது கால் கிடையாது, காற்று. பார்த்து இந்த காற்று மூலமாக அகரத்தை தொடுறது தான் அந்த கான்செப்ட். அது சிவலிங்கத்தில் கொண்டு போய் காலை தூக்கி வச்சாருங்கிற மாதிரியெல்லாம் வார்த்தைகள் மாறுவது, நிறைய மாறி மாறி வருது. இப்போ நீங்கள் கேட்கணுங்க கேட்டுருவீங்களாங்கிறதுனால தான் நான் முந்திட்டேன். கையை வெட்டி போட்டுட்டு அதுக்கப்புறமா கையை வெட்டுற வரைக்கும் வலிக்காமையாக இருக்கும். அடுத்து தலை வரும்னா தலையும் கொடுத்ததுக்கப்புறம் எங்கே ஞானம் கேட்பாங்க? கைங்கிற செயல்பாடு, தலைங்கிறது அகங்காரத்தோடைய வெளிப்பாடு. இல்லை bodhidharmar வந்து அவர் ஒரு வார்த்தை சொல்லுவார். இந்த திருப்பி நான் எல்லாம் சொல்ல வேண்டியதெல்லாம் சொல்லிவிட்டேன், நான் கிளம்புறேன், இந்தியாவுக்கே நான் கிளம்புறேன்னு கிளம்பும் போது யாருக்கும் பிடித்தம் இல்லை. அவங்க கடைசியாக அவரை சமாதி பண்ணி இங்கேயே இருக்கணும்னு ஆசைப்பட்டாங்க. சைனாவில், ஜப்பானில் கிடையாது, சைனாவில் இருக்கணும்னு ஆசைப்பட்டோன்னா அவர் சமாதி பண்ணிட்டாங்க. பார்த்து அப்படி பண்ணும்போது என்ன செய்கிறாங்கன்னு கேட்டோன்னா, அவர் திருப்பி பார்த்தா மலைப்பிரதேசத்தில் இமயமலை நோக்கி நடந்துட்டுருக்கார். அங்கிட்டிருந்து சைனாலேருந்து வந்துட்டுருக்காரு. அப்போ ஒருத்தர் பார்த்து பார்த்தா திருப்பி பாருங்கள், ஒரு செருப்பு தான் போட்டு திருப்பி போயிட்டுருக்காரு. திருப்பி வரும்போது ஒரு செருப்பு, போகும்போது ஒரு செருப்பு, இந்த செருப்பு வேறு கணக்கில் வரும். காலில் ஒரு செருப்பு, திருப்பி சவுக்கு சவுக்குன்னு தான் நடந்து போயிட்டே இருக்கிறாரு. என்னன்னு கேட்குறாங்க.
என்ன போதி இங்கிட்டு போயிட்டுருக்கீங்க அப்படின்னு. இல்லை, என்னை சமாதி பண்ணாங்க, வேணா ஒன்று எனக்கு வெளியில் வந்துட்டேங்கிறதுக்கு ஒரு ஆதாரம் சொல்லிடுறேன், அங்கே போய் இதை திருப்பி தோண்டி பாருங்கள், அங்கே நான் இருக்க மாட்டேன், அங்கே ஒரு கம்பும் ஒரு செருப்பும் இருக்கும் பார்த்துக்கங்கன்னு சொல்லி கிளம்பி வந்ததாக சொல்கிறாங்க. இமயமலைக்குள்ளே போனதாக ஒரு ஐதீகம் சொல்கிறாங்க. அங்கே போய் திருப்பி வந்து பார்க்குறாங்க, ஒரு கம்பும் ஒரு செருப்பு மட்டும்தான் அங்கே மிச்சம் இருந்ததாக சொல்லுவாங்க. ஆனால் அங்கே ஆசைப்பட்டாங்க, போதி இங்கே இருந்துடணும் அப்படின்ட்டு. அவங்க பிரியத்துக்கு இருந்தார், ஆனால் இருக்க வைக்க முடியாது. ஏன்னா சமாதி ஆகிறவங்கள்ட்ட ஒரு தன்மை என்ன இருக்குன்னு கேட்டிங்கன்னா, திருப்பி பிறப்பாங்களா அப்படின்னு கேட்டால் ஒரு தாயோடைய கருவறைக்குள்ளே வரமாட்டாங்க. ஒரு நல்ல ஜீவாத்மாவை மாற்றி அந்த ஜீவாத்மாக்குள்ளே தான் கன்வெர்ட் ஆகிட்டு போயிட்டே இருப்பாங்களே தவிர ஒரு கருவறையை திருப்பி தேட மாட்டாங்க. புத்தன் அழகான ஒரு வார்த்தை சொல்லுவான், என்னை சார்ந்தவங்க, அது bodhidharman சேர்த்து சொல்கிறார் புத்தர் சொல்கிறாரு, bodhidharman சேர்த்தே ஒரு வார்த்தை சொல்கிறார், என்னை சார்ந்து போகிறவங்க மீண்டும் குழந்தைய பிறக்க மாட்டாங்க, கருவில் வரமாட்டாங்க, இவங்க மூலமாக குழந்தையும் பிறக்காதுன்ட்டார் புத்தர். புத்தர் சொல்கிற வார்த்தை பார்த்து. ஏன்னா அந்த ஞானத்தை நான் அப்படி கொடுத்துருவேன். நான் விதை நெல் இருக்கும், அவிச்ச நெல் ஆயிரும், பானை இருக்கும், சுட்ட பானை ஆயிரும். நீங்கள் களிமண்ணாக இருக்கிற வரைக்கும் திருப்பி டிசைன் மாறணும்னா திருப்பி என்ன செய்வீங்க? சரியாக வரலைன்னா திருப்பி களிமண்ணை உருட்டி திருப்பி சட்டியை செஞ்சிருவீங்க. சுட்ட சட்டியை வச்சு நீங்கள் என்ன செய்வீங்க? எவ்வளோ பெரிய குயவனாலையும் அதை திருப்பி ஒரு சட்டியை உருவாக்க முடியுமா திருப்பி? சரி, எவ்வளோ பெரிய விவசாயினாலும் அவிச்ச நெல்லை விதைக்க முடியுமா? இந்த ஞானங்கிற நெருப்புக்குள்ளே நீங்கள் போயிட்டு வந்துட்டீங்கனாலே வேலை முடிஞ்சு பார்த்தோம், திருப்பி பிறக்க வைக்க முடியாது. அப்படி பிறக்கணும்னு நினச்சா ஒரு நல்ல ஆன்மாவை தேடி அந்த ஆன்மாக்குள்ளே தான் ட்ராவல் ஆகுமே தவிர ஒரு தாயோட கருவறைக்குள்ளே போகவே போகாது. யான் பெற்ற இன்பம் பெருக வையகம் மாதிரி எனக்கு கிடைச்ச இன்பத்தை கொடுக்கணும்னு நினச்ச ஒரு இன்பம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த இன்பத்துக்கு ஒரு தடவை பிறக்கிறாங்க, பிறந்தவொடனே இறந்துருவாங்க பார்த்தோம். அப்போ அந்த மாதிரி குழந்தைகளை பெற்ற தாய்மார்கள் தகப்பன்மார்கள் இருப்பாங்க. எத்தனை பேர் வருத்தப்பட்டுட்டு இருப்பாங்க. இப்போ கூட இந்த வீடியோ கேட்குறவங்க, இந்த வீடியோ பார்க்குறவங்க நீங்கள் நினைக்கலாம், என் பிள்ளை ஒரு மாதத்தில் போச்சே, என் அண்ணன் பிள்ளை செத்து போச்சே, என் தங்கச்சி பொண்ணு இப்படி இறந்துருச்சே, இப்படி நினைக்கலாம். நீங்கள் கொஞ்சம் வயசில் இருந்தது கொஞ்சம் ஒரு மாதம் ரெண்டு மாதத்தில் இருந்த குழந்தைகளை பற்றி நீங்கள் வருத்தப்படலாம். இதில் வருத்தப்படுறதுக்கு ஒரு விஷயமும் கிடையாது. ஏன்னா நீங்கள் பெற்றது ஒரு புத்த குழந்தைய பார்த்து, ஒரு ஞான குழந்தைய பெற்றிருக்கீங்க.